ஓ முருகா சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே தானே இந்த அதிர்ஷ்ட என்னை தொட்டாய். 555 என்பது உனக்கான எல்லா அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொண்டு வரப்போகிற அற்புதமான எண்ணாக இருக்க போகுது. அதாவது உனக்கான அதிசயத்தை, உனக்கான அற்புதத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்துவேன்னு ஏற்கனவே உனக்கு சொல்லியிருந்தேன். இப்போது அதற்கான நேரம் வந்துடுச்சு. அப்படிதான் நாளை நடக்கவிருக்கும் அதிசயத்தை இன்றிரவே உன் கனவில் வந்து உனக்கு எடுத்து சொல்லப் போகிறேன் என் செல்வமே. நல்லதெல்லாம் நடக்கிறத அழகா ரசிச்சு அற்புதமாக நீ பார்ப்பதற்காகத்தான் உன் கனவில் உன்னை தேடி வரப்போறேன். தூங்குறதுக்கு முன்பாக கண்டதையும் யோசிக்காம முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே உறங்க போவாயா? இப்போதெல்லாம் நீ பேச வேண்டிய இடத்துல பேச மாற்ற, பேசக்கூடாத இடத்துல பேசி பிரச்சனைகள்ல மாட்டிக்கிற. எப்பவுமே சில பேரிடம் வேண்டிய இடத்தில் பேசியே ஆக வேண்டும். இல்லைனா அங்கு உனக்கான மதிப்பும் மரியாதையும் இல்லாம போயிடும். எல்லா இடங்களிலும் சரியான பேச்சையும் அளவாக நீ வச்சுக்கும் போது அது உனக்கான மதிப்பை கொண்டு வருங்கிறத இன்னுமா நீ புரிஞ்சுக்கல? நீ சின்ன வயசுலயே பேச கத்துக்கிட்ட. ஆனா இவ்வளவு வயசு ஆகியும் கூட எதை எங்க எப்படி பேசுறதுன்ற அந்த ஆளுமையும் உன்னுடைய தைரியமும் திறமையும் இன்னும் பல பேருக்கு வெளியே தெரியவே இல்லை. சகிப்புத்தன்மை வேற, அடிமைத்தனம் வேற. நீ எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுமையா போறதுங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா அது அளவோட இல்லைன்னா அது உன்னுடைய அடிமைத்தனமாக மாறிவிடும். எல்லாத்துக்குமே என்ன சொன்னாலும் நீ சரி சரின்னு சகிச்சுட்டு போயிடுவேன்னு உன்னையே அடிமையாக நினைக்க கூட மனிதர்கள் யோசிக்க மாட்டாங்கன்றத புரிஞ்சுக்கோ. நிச்சயமா உன் வாழ்க்கையில உனக்கான எல்லாத்தையுமே நடத்தி தர்றதுக்கு உன் அப்பன் murugan தயாராகத்தான் இருக்கேன். கோடி பொருள் சேர்த்திருந்தாலும் நான் என்ன உனக்கு விதிச்சிருக்கனோ அதன்படிதான் உன் வாழ்க்கையை வாழ முடியும். ஒரு சிலர் நிறைய தப்பு செஞ்சு தவறு செஞ்சு அடுத்தவனை ஏமாத்தி கோடி கோடியா சொத்து சேர்த்தாலும் நான் அவனுக்கு வாழ்வதற்கான ஆயுளை கொடுத்தால் தானே, அவனுடைய ஆயுட்காலம் இருந்தா தானே அது எல்லாத்தையும் அனுபவிச்சு வாழ முடியும். அதை தான் சொன்னேன், நான் உனக்கு நல்ல வாழ்க்கைய நல்ல விதியா தான் விதைச்சு வச்சிருக்கேன். நிச்சயமா உன்னுடைய சம்பாத்தியத்தையும் செல்வத்தையும் பொருளையும் வரவையும் வச்சு நீ ரசிச்சு அனுபவிச்சு வாழும்படி உனக்கான மகிழ்ச்சிய, உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். நீ உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கைய வாழ முடியாது. இந்த முருகப்பெருமான் உனக்கு வழிகாட்டுகிற.
நிச்சயமா நீ போற பாதையாக நடக்கும்படி நான் துணையாக இருப்பேன். உனக்கான பாதை எது, உனக்கான வெற்றிக்கான வழி எதுன்னு அறிந்து துணிந்து போராடி ஜெயிச்சு காட்டணும் என் செல்வமே. உனக்கென படைக்கப்பட்ட எதுவுமே நிச்சயமாக உன்னை விட்டுட்டு எங்கும் போகாது. உனக்கானதை உன் மனம் மகிழக்கூடிய வகையில் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். இதுவரைக்கும் சில நல்லவர்களை நீ நம்பாம இருந்துட்ட. ஆனா கெட்டவர்களையும் துரோகங்களையும் நம்பி துரோகத்திற்கு உட்பட்டு துரோகிகளின் மீது பாசம் காட்டி நம்பிக்கை வச்சதுக்காக இப்போ வருத்தப்படாத. ஏன்னா இப்போ காலமும் நேரமும் மாறப்போகுது. உன்னை ஏமாற்றியவர்களும் உன் மனசை கஷ்டப்படுத்தினவங்களும் அதற்குரிய தண்டனையை பெறத்தான் போகிறார்கள். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாதான் அனுபவிக்க முடியும். ஆனா சில விஷயங்களை அனுபவிச்சாதான் என்னான்னு புரியும். அப்படிதான் கஷ்டங்களை அனுபவித்த நீ இப்போது வாழ்க்கையை புரிந்து கொண்டாய். வாழ்க்கையை புரிந்து கொண்ட நீ இனி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை ரசிச்சு அனுபவிச்சு வாழவும் தயாராக இரு. இந்த உலகம் எப்பவுமே யாரையாவது ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா குறை கூறுவதற்கு மட்டுமே கத்துக்கொண்ட மனிதர்கள் வாழும் உலகம் அல்லவா இது. நீ ஏதாவது நல்லது செஞ்சினா அதை பாராட்டவோ நல்லது சொல்லவோ யாருமே வரமாட்டாங்க. ஆனா கெட்டது செஞ்சா உடனே உன்னை குறை சொல்றதுக்கும் குத்தம் சொல்றதுக்கும் உன் மேல பழி போடுறதுக்கும் ஓராயிரம் பேர் தேடி வரும் உலகம் இது. ஆனா அப்படி உனக்கு எதிராக யார் என்ன குற்றம் சுமத்தினாலும் நீ அதை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இங்க உன்னை பத்தி குறை சொல்றவங்க எல்லாரும் அப்படியே நல்லதே செய்யக்கூடிய உத்தமர்கள் கிடையாது. அதே நேரத்துல அவங்க என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அதையே யோசிச்சு யோசிச்சு வருத்தப்படுறதுக்கு நீயும் ஒன்றும் கோலப்பிள்ளை கிடையாது தானே. நீ கோழை கிடையாது. நீ தைரியமான வீரமான அன்புள்ளம் கொண்ட இரக்க குணம் கொண்ட இந்த முருகனின் பிள்ளை. அதனால தானே உனக்கான அதிசயத்தை அற்புதமாக நடத்த போறேன். நினைச்சுக்கிட்டாலும் எனக்கு கவலை இல்லைன்னு உன் வாழ்க்கையில ஒண்ணு நீயே சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ தயாராகு. வெற்றியும் தோல்வியும் ரெண்டே படிகள் தான் உன் வாழ்க்கையில இருக்கு. தோல்வி வரும்போது உன்னை நீயே திருத்திக்கணும். மறுபடியும் வெற்றி வரும்போது இது நமக்கான வெற்றி, இந்த வெற்றியை நம்ம தக்க வச்சுக்கணும், நிலை நாட்டிக்கணும்னு நீ அதை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்போ எது வந்தாலும் வெற்றி தோல்வி துன்பம் இன்பம்னு எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலுமே நீ எதற்காகவுமே கலங்கவோ கலக்கமடையவோ கூடாது. ஏன்னா வாழ்க்கை எல்லாருக்குமே அழகா அமைஞ்சிடாது. ஆனா அமைஞ்ச வாழ்க்கைய நீ மனசு வச்சினா அழகாய் மாற்ற முடியும் என்பதை புரிந்துகொள்.
வாழ்க்கைங்கிறது சும்மா உன் கை ரேகைக்குள்ள அடங்கிடாது. சில பேரு நான் கைரேகை பார்க்குறேன், ஜோசியம் பார்க்குறேன், உனக்கு அது நடக்கும் இது நடக்கும், நீ அதை செய்யணும் இதை செய்யணும்னு எதிர்மாறாகவும் எதிர்மறையாகவும் பல விஷயங்களை சொல்லலாம். ஆனா கையே இல்லாதவனுக்கும் வாழ்க்கை இருக்குது தானே. அப்ப கைரேகைக்குள்ள வாழ்க்கை இல்லைங்கிறது இப்போது உனக்கு புரிகிறதா? உன் மனசுல இருக்க தன்னம்பிக்கையை நீ நம்பு. கைரேகையை நம்புவதற்கு பதிலாக உன்னை நீ நம்புனினா எல்லாத்தையும் சரியா செய்ய முடியும்னு தன்னம்பிக்கை வச்சினா நீ நினைச்சதை விட சிறப்பாக என்னால உன்னை வாழ வைக்க முடியும். சில பேரு சில விஷயங்களை சொன்னவனே புரிஞ்சுப்பாங்க. ஆனா ஒரு சிலர்கிட்ட அதை புரிய வைக்கிறதுக்குள்ள படாத பாடுபடுறதா இருக்கும். அப்படி சில பேரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட அவ்வளவுதான்னு சிரிச்சுக்கிட்டு எந்த பதிலும் சொல்லாமல் கடந்து போகக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இரு. உன்னுடைய குணம் உனக்கு எதிரில் நிற்கிறவனுடைய குணத்தை பொறுத்ததுதான் என்பது எனக்கு தெரியும். எப்படின்னா, யாராவது உன்கிட்ட அன்பா பேசுனா நீயும் அன்பா பேசுவ, பொறுமையா பேசுனா நீயும் பொறுமையா பேசுவ. யாராவது உன்கிட்ட சண்டை போடுறது போல கோபமா ஆக்ரோஷமா பேசுனா அடுத்த நொடியே நீயும் சண்டைக்கு தயாராக நிற்பாய் என்பது எனக்கு தானே தெரியும். ஏன்னா உன்னுடைய குணமும் உன்னுடைய பேச்சும் உனக்கு எதிரில் நிற்கிறவங்களை பொறுத்து தான் இருக்கு. நீ எப்போதுமே முகம் காட்டும் கண்ணாடி போல எதிரில் இருப்பவன் எப்படி நடந்து கொள்கிறானோ அதையே பிரதிபலிக்கிறாய். பரவாயில்ல, அதுவும் ஒரு வகையில நல்லதுதான். ஏன்னா கெட்டவன் கெடுதல் செய்யறான்னு தெரிஞ்ச பிறகும் அவனிடம் போய் அன்பாய் பண்பாய் பணிவாய் பேசுவதை விட அவன் முகத்திற்கு நேராக நீ எனக்கு தேவையில்லைன்னு உதறி தள்ளிட்டு போறது எவ்வளவோ நல்ல விஷயம்தான். எப்பவுமே உன்னுடைய குறி என்பது உன்னுடைய லட்சியத்தை நோக்கி மட்டுமே இல்லை இருக்கட்டும். அப்படி இல்லாட்டி வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிவிடும் என் செல்வமே. லட்சியத்தை அடைவதில் எப்போதும் குறிக்கோளோட உறுதியாக இரு. அப்போதுதான் உனக்கான வாழ்க்கைய நீ நினைச்சது போல உன்னால வாழ முடியும். தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்ளும் மனநிலை எல்லாருக்கும் அமைகிறது கிடையாது. ஆனா என் அன்பு பிள்ளையான உனக்கு அது இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீ ஆசைப்படும் போது அது கிடைக்கலன்னு தெரிஞ்சாலும் உன்னை நீயே சமாதானப்படுத்தி கொள்கிறாய் தானே. நிச்சயமாக நீ புத்திசாலியான பாக்கியசாலி பிள்ளைதான். அதனாலதான் எனக்கே உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சிலர் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. நடக்கலன்னொடனே மனசு நொந்து போயிடுவாங்க, சோர்ந்து போயிடுவாங்க. ஆனா என் அன்பு பிள்ளையான நீ வாழ்க்கைங்கிற பரீட்சையில உனக்கு கொடுக்கப்படக்கூடிய சோதனைகளை எல்லாம் சரியா செய்யற. உன்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யற. வெற்றியோ தோல்வியோ என்ன வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவமும் இப்போ உனக்குள்ள வந்துடுச்சு.
எப்பவுமே உன் இதயம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீ தோல்வி அடைஞ்சிடக்கூடாது. உன் மூளை என்ன சொல்லுதுன்னு கேட்டு உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக முயற்சி செய். ஏன்னா மனசு ஒன்று சொல்லும், மூளை வேறொன்னு சொல்லும். எப்போதுமே மனசு சொல்றதை மட்டுமே கேட்காம சில நேரங்கள்ல மூளை சொல்வதையும் கேட்டு அதை சரியாக செய்து இந்த உலகத்தில் நீ ஜெயிச்சு நிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகள்ல உன் மனசை உடைக்கக்கூடிய அளவுக்கு சில கெட்ட விஷயங்களும் துர்பாக்கிய துன்ப விஷயங்களும் கூட நடந்திருக்கு. ஆனா ஒரு உண்மை தெரியுமா? உன்னை உடைத்த, உன் மனசை உடைத்த அந்த நாட்கள் தான் உன்னை உருவாக்கிய நாட்கள். ஏன்னா நல்லது நடக்கும் போதோ மகிழ்ச்சியா இருக்கும் போதோ நீ பெருசா எதையும் சிந்திக்கிறது கிடையாது. ஆனா கெட்டது நடக்கும் போதோ துன்பம் வரும்போதோ இதை எப்படி சரி செய்யலாம், என்ன செய்யலாம்னு பலவித சிந்தனைகளை உருவாக்கி உன் வாழ்க்கையில அடுத்து எதை எப்படி செய்யணுன்ற முடிவுக்கும் வர்ற. அது எல்லாமே தான் இப்போ உன் வாழ்க்கையை உருவாக்க போகுது. நிச்சயமா நீ நல்ல நிலைமைக்கு வருவ. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியாய் வாழும்படி ஆனந்தத்தையும் அதிசயத்தையும் நான் அள்ளித்தரப்போகிறேன்.